எனது ஆத்மாவின் ஆத்மாக்களே, நான் உங்கள் பிரபஞ்ச தேவி தாரணி. இப்போ இருந்து கொஞ்ச நாளைக்கு நான் போட போகிற வீடியோஸ் எல்லாமே கான்ட்ரிபியூஷன் டு the science அப்படின்றதுல நம்ம வந்து வீடியோஸ் பார்க்க போகிறோம். அந்த தலைப்பில் எல்லா வீடியோஸும் நம்ம பார்க்க போகிறோம். அப்படின்னா என்னது? சயின்ஸுக்காக நான் வந்து என்னென்ன சொல்ல வரேன், சயின்ஸில் இருக்கிற தியரிஸ்க்கான தியரிஸில் இருக்கக்கூடிய டெஃபனிஷன்ஸ், அதுக்குரிய விளக்கங்கள், அதெல்லாம் நான் வந்து என்னென்ன என்னுடைய பங்கா சயின்ஸுக்கு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்றதா கான்ட்ரிபியூஷன் டு the science, சயின்ஸ்க்காக நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்றது. சரி, சயின்ஸ் அதை எப்படி எடுத்துக்கலாம்னா, சயின்ஸு இது வரைக்கும் நான் படித்ததில் என்னென்ன புரிஞ்சுக்கிட்டு அதில் எல்லாருக்கும் பொதுவாக என்னென்ன விஷயங்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேனோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் அடுத்து வரப்போகிற எல்லா வீடியோஸ் கொஞ்சம் வீடியோஸில் நான் போட போகிறேன். சரிங்களா? அந்த டெஃபினேஷன்ஸ் எல்லாம் நான் அதில் அந்த சயின்ஸ் Physics ன்னு வச்சுக்கலாம், நீங்கள் சயின்ஸுன்னு வச்சுக்கலாம், எப்படி வேணால் வச்சுக்கலாம். சரியா? அறிவியல், ஓகேங்களா? இயற்பியல், அறிவியல் எப்படி வேணால் வச்சுக்கோங்க, விஞ்ஞானம் எப்படி வேணால் அதுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. அப்போ எல்லாமே வந்து இப்போ நான் சயின்ஸுக்கு போயிட்டேன் அப்படின்னா ஸ்பிரிச்சுவாலிட்டியை விட்டுட்டேன் அப்படி சொல்லக்கூடாது. சரிங்களா? அதெல்லாம் சிவன் தான் படைச்சாங்க அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாமா? இந்த உலகத்தில் நம்ம எப்படி வாழணும் அப்படின்றதுக்கான விதிகளை கடவுள் படைச்சாங்க. அது என்ன என்ன விதிகளை கடவுள் படைச்சாங்க அதை தெரிஞ்சாதான் நம்ம வாழ முடியும். கரெக்டாக நான் சொல்ல வர்றது? அந்த மாதிரியான விதிகள் என்னென்ன, இந்த மாதிரியான விதிகள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் இந்த உலகத்துல சஸ்டெயின் பண்ணி வாழ முடியும். இந்த உலகத்துல பிறந்தாலே எல்லாரும் வாழ முடியும், வாழலாம். சும்மா வாழ்ந்தோம் போனோன்ற மாதிரி இருந்துட்டு போகலாம். புரிஞ்சு வாழணும், ஏன் வாழ்கிறோம் எதுக்கு வாழ்கிறோம்னு தெரிஞ்சு வாழணும், சஸ்டெயின் பண்ணி வாழணும், நமக்குன்னு ஒரு அடையாளத்தை கிரியேட் பண்ணிக்கிறணும். அப்புறம் வந்து நமக்கு அடுத்து இந்த உலகத்துல பிறவிகள்ன்றதே இருக்கக்கூடாது. இது வந்து மூன்றாம் டைமென்ஷன் இந்த கேலக்ஸி அப்படின்னு சொல்லி போன வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம். நம்ம இப்போ வாழ மில்கி வே கேலக்ஸி இருக்கக்கூடிய கேலக்டிக் சென்டர் எது? தேர்டு டைமென்ஷன் சொல்லியிருந்தேன். அப்போ ஃபோர்த்து டைமென்ஷனில் இருக்கிறவங்க இருக்கக்கூடிய தேவர்கள் விண்ணவர்கள்னு சொல்கிறவங்களோடைய அவங்கள யாரெல்லாம் தப்பு பண்ணியிருக்காங்களோ கடவுளுக்கு எதிரா அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாமா, தப்பு பண்ணியிருக்காங்களோ கடவுளை எதிர்த்து தப்பு பண்ணாங்களோ அவங்க எல்லாம் அவங்க எல்லாருடைய ஆத்மாவில இருந்து ஒரு சாயலை எடுத்து நம்மளை இந்த உலகத்துக்கு ஆண்டாண்டு காலமா கடவுள் வந்து அனுப்பி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? அப்ப இந்த உலகம் வந்து நிரந்தரமா இங்கே பிறந்து இங்கே இப்படியே இறைவனை அடையிற வரைக்கும் இங்கே இருந்துக்க கூடிய உலகமா இது அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டீங்கன்னா, எனக்கு கடவுள் சொன்னது இது நிரந்தரமான உலகம் கிடையாது. இந்த பூமி நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த தேர்ட் டைமென்ஷனல் கேலக்சியில இருக்கக்கூடிய இந்த பூமி, சோலார் சிஸ்டத்துல இருக்கக்கூடிய இந்த பூமி வந்து நிரந்தரமான உலகம் கிடையாது. சரிங்களா? அப்ப நரகம் அப்படின்னு சொல்லி கருட புராணத்துல சொல்லியிருக்காங்களே, யாரெல்லாம் மிஸ்டேக் பண்ணாங்களோ அவங்கெல்லாம் தண்டனை அனுபவிக்கக்கூடிய உலகம் இது. அப்ப இது ஒரு நிழல் உலகம், ஷேடோ வேர்ல்டு அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாமா? அப்ப நம்ம தப்பு பண்ணாலதான் உண்மை என்னன்னு புரியாம இருக்கக்கூடிய இந்த இடத்துல நம்ம வந்து பிறந்திருக்கிறோம். கடவுள் அப்படின்னா சாதாரணமா இந்த உலகத்துல நம்மளால புரிஞ்சுக்கவே முடியாது. ஏன்னா நம்ம அந்த உலகத்துல கடவுள் நம்ம கண்ணு முன்னாடி இருந்துமே நம்ம புரிஞ்சுக்கல. கடவுள் தான் நம்மளை படைச்சாங்க, கடவுள் தான் இந்த ஃபோர்த் டைமென்ஷன்ல இருக்கக்கூடிய உலகத்துல நம்மளை வாழ வச்சு அனுப்பி வச்சிருக்காங்க. அப்ப அவங்க என்ன தியரிஸ் சொல்லியிருக்காங்களோ அதுபடியே நம்ம வாழ்ந்துட்டு போகணும். ரொம்ப கடவுள் என்ன கொடுமைப்படுத்துறதுக்காக நம்மளை படைச்சிருப்பாங்க. நல்லா யோசிச்சு பாருங்களேன். அவங்களால வாழ முடியாது உடல் வடிவம் எடுத்து அப்படின்றதுக்காக நமக்கு உடல் வடிவம் கொடுத்து அவங்க வாழ வேண்டிய வாழ்க்கையெல்லாம் நமக்கு கொடுத்து வாழ வைக்கிறாங்க. ஃப்ரீடம் கொடுத்துதான் பெரிய ரூல்ஸ் எல்லாம் நமக்கு போடல, பார்த்து பார்த்து நம்மளை வந்து வாழ வைக்கிறாங்க. இப்படியெல்லாம் வாழ்ந்தா என்னுடைய ஆத்மாக்கள் சந்தோஷமா இருப்பாங்க, இப்படியெல்லாம் வாழ்ந்தா என்னுடைய ஆத்மாக்கள் கஷ்டப்படுவாங்க. அப்ப அந்த ரூல்ஸ் எல்லாம் அவங்க பிறக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம அழிச்சிடலாம் அப்படின்னு பிரபஞ்ச படைப்பு படைக்கும் போதே ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணவங்க. அப்படி இருக்கிறவங்க விளையாடுறதுக்கு அவங்க விளையாடுறதுக்கு நம்மளை படைச்ச பொம்மைகள்னு சொல்லி எல்லா பேரும் சொல்றாங்கல்ல, அவங்க இஷ்டத்துக்கு நம்மளை வந்து நகர்த்துவாங்க. அதே கடவுள், கடவுள்னா மோசமானவங்க, அவங்க கடவுள்கிட்ட எல்லாம் நம்ம சிக்கிரவே கூடாது, இந்த மாதிரிலாம் பைத்தியங்களாட்ட பேசுறாங்கல்ல. அவங்களுக்கெல்லாம் புரிய வைக்கிறதுக்காக தான் நான் இந்த மாதிரியான வீடியோஸ்லாம் நான் போடுறேன். சரிங்களா? நம்ம ஒன்றும் கடவுளோட பொம்மைகள் கிடையாது. ஓகேங்களா? கடவுளுடைய ஆத்மாக்கள், ஆத்மாக்களுக்கும் பொம்மைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. சரிங்களா? அப்ப நமக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் வாழலாம். அவங்க வாழ முடியாத வாழ்க்கைய நமக்கு கொடுத்துருக்குறாங்க. எவ்வளோ பெரிய மனசு இருந்தா அப்படி பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? அப்ப அழகான சுதந்திரம், அழகா எல்லாமே கொடுத்துதான் அந்த ஃபோர்த் டைமென்ஷனல் வேர்ல்டுல அனைத்து ஆத்மாக்களையும் கடவுள் வந்து வாழ வைக்கிறாங்க. சரிங்களா? ஆனா அதை புரிஞ்சுக்காம சிலர் அந்த மாயைக்குள்ள சிக்கிட்டனால சிலர் தப்பு பண்றாங்க. அந்த இதுல தப்பு பண்ணவங்களையும் திருத்துறதுக்கு இன்னொரு ஒரு உலகத்துல உயிர் வாழக்கூடிய சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி இந்த உலகத்தை உருவாக்கிட்டு அதுக்கப்புறம் தான் பிறக்க வைக்கிறாங்க. எதையுமே சூழ்நிலையே உருவாக்காம டக்குன்னு வந்து நம்மளை இங்க படைச்சு விட்டு போயிட்டாங்களா? அந்த மாதிரி தான் சில வேத புத்தகங்கள் சொல்லுது. எதுவுமே ப்ரிப்பரேஷன் பண்ணாம சும்மா வந்து நம்மளை படைச்சு விட்டு போயிட்டாங்க எனக்கு என்னான்னு, அந்த மாதிரிலாம் கிடையாது. எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணிட்டு உயிர்கள் இங்கே உருவாகக்கூடிய உயிர்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் ஏற்பட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக பெருமாள் மற்றும் லட்சுமி தேவி தானே கடவுள்னு சொல்லி பரமாத்மான்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். உயிர்கள் அனைத்திற்குமான பரமாத்மா அவங்க தான், உயிர்களை அவங்க தான் உருவாக்குறாங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். எந்த உலகத்துல பிரபஞ்சம் முழுக்க எந்த உலகமா இருந்தாலும் எல்லா உலகத்துக்கும் உயிர்களை அவங்க தான் உருவாக்குறாங்க. அதுக்கான பஞ்சபூத தத்துவம் கொண்ட உடல் வடிவத்தை பிரம்மா உருவாக்குறாங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அப்ப அப்படி இருக்கக்கூடிய அந்த பெருமாள் மற்றும் லட்சுமி தேவி தான் ஆதிசிவன் மற்றும் ஆதிபரா சக்தியா அவங்களே தான் ஆதி. அவங்க வந்து கடவுள். கடவுள் நினைச்சா என்ன ரூபம் வேணாலும் எடுக்க முடியும் தானே, கரெக்டா? அப்ப அவங்களே தான் ஆதிசிவன் மற்றும் ஆதிபரா சக்தியா வடிவெடுத்து இந்த உலகத்துக்கு வந்து இப்ப நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிற தேர்ட் டைமென்ஷனல் உலகத்துல தண்டனை கொடுக்கக்கூடிய உலகம்னு சொல்லி சொல்லியாச்சு, நரகம் அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு. அப்ப சொர்க்கம்ன்றது பெருமாள் வாழக்கூடிய அந்த சிக்ஸ்த் டைமென்ஷனல் கேலக்சியில இருக்குது. எல்லாரும் கடைசி முக்தி நிலையை அடைஞ்சதுக்கு அப்புறம் அந்த சொர்க்கத்துக்கு தான் போவாங்க சொல்லியாச்சு. இப்ப நரகத்துக்கு வர்றவங்க என்ன மாதிரியான வாழ்க்கையை வாழ போறாங்க? அப்ப கடவுள் வந்து இந்த உலகத்தை இப்ப நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்க இந்த பூமியை எப்படியெல்லாம் செட்டப் பண்ணா இந்த உலகத்துல உயிர்கள் கரெக்டா கடவுள் நினைச்ச மாதிரி தான் பண்ண தப்பை உணர்ந்துட்டு கடவுள்கிட்ட கடவுளின் முக்தி நிலையை அடைவாங்க. ஏன்னா அவங்களுடைய மிஸ்டேக்ஸ்லாம் எப்படி கரெக்ட் பண்ணிட்டு கடவுளுடைய முக்தி நிலையை அடையக்கூடியதுக்கு ஏற்ற மாதிரி எப்படி உருவாக்கணுமோ அந்த மாதிரி இந்த உலகத்தை அவங்க வந்து ஃபர்ஸ்ட் உருவாக்கி வச்சுட்டு அப்புறம் தான் உயிர்களை வந்து ஃபர்ஸ்ட் உயிர் ஆல்கே அப்படின்னு சொல்லி மொதல் வீடியோலேயே சொல்லியிருந்தேன். ஆல்கேலேருந்து எல்லா உயிர்களையும் அவங்க படைக்கிறாங்க. அந்த உயிருக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மா யாரு? ஆல்கேக்கும் ஆத்மா இருக்கு, எல்லாமே இருக்குன்னு சொல்லி திருவாசகம் புக்ல இருக்கிறத வச்சு நம்ம பார்த்துருந்தோம், சரிங்களா? இப்போ அந்த ஆல்கேக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மா யாரு அப்படின்னா ஃபோர்த் டைமென்ஷன்ல தப்பு பண்ணவங்க யாரோ அவங்களுடைய ஆத்மாவின் சாயலை எடுத்து முதல்ல ஆல்கேக்குள்ள செலுத்தி தான் முதல் உயிரை வந்து கடவுள் படைக்கிறாங்க. அதுக்கும் ஒரு வாழ்க்கை இருக்கு. அது வாழ்ந்து முடிச்சுட்டு போனதுக்கு அப்புறம் அந்த ஆல்கேல இருந்து செடியா மாறுது. ஆல்கேனா என்னது? பாசம், பாசம் பிடிச்ச இடம். அப்ப அந்த பாசம்ன்றது எப்படி உருவாச்சு? கெட்டு போனதுல இருந்து தான் இந்த உலகத்துல உயிர்கள் உருவாகணும். அப்ப ஃபோர்த் டைமென்ஷன்ல கெட்டு போனதுல இருந்தெல்லாம் உயிர்கள் உருவாகல, சுத்தமான விஷயங்கள்ல இருந்து உயிர்களை உருவாக்கி பிரம்மா வந்து ஃபோர்த் டைமென்ஷன்ல படைச்சு அனுப்பி வைக்கிறாங்க. ஆனா இந்த உலகத்துல அப்படி கிடையாது. கடவுள் நமக்கு கொடுத்துருக்கிற முதல் பனிஷ்மெண்ட்டே அதுதான், சரிங்களா?
ஏன்னா நம்ம தப்பு பண்ணியிருக்கோம், அப்போ அப்படிதான் நம்மளாம் நடத்துவாங்க, சரிங்களா? அப்போ இது வந்து நரகம். நம்ம தப்பு பண்ணாதான் இந்த உலகத்துல பிறக்கவே முடியும். எல்லாமே நல்லதா நீங்க ஃபோர்த் டைமென்ஷன்ல பண்ணியிருந்தீங்கன்னா இந்த உலகத்துக்கு நீங்க வர வேண்டிய அவசியமே இல்லை. நோ சான்ஸ், தேவையே கிடையாது. இந்த உலகமே தேவை கிடையாது. புரியுதுங்களா? அப்ப இந்த உலகத்துல அப்ப எத்தனை கோடானு கோடிக்கணக்கான ஆத்மாக்கள் ஃபோர்த் டைமென்ஷன்ல வாழ்றாங்கன்னு பாருங்க. அத்தனை ஆத்மாக்கள்ல தப்பு பண்ணவங்க கம்மியா தான் இருப்பாங்க. அவங்க மட்டும்தான் இந்த உலகத்துல எத்தனை உயிர்களாகவும் பிறந்து வர்றாங்க. அப்ப பிரபஞ்சம்ன்றது எண்ணிக்கையற்றது. பிரபஞ்சத்துல இருக்கிற அத்தனையும் நீங்க கணக்கெடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா சத்தியமா முடியாது. அது கடவுளால மட்டும்தான் முடியும். கடவுளை தவிர்த்து யாருனாலையும் பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய அத்தனைக்கும் கணக்கெடுப்பு பண்ண முடியாது. உடனே பிக் பேங் தியரின்னு போட்டு எல்லாத்தையும் நாங்க தெரிஞ்சுட்டோம் அப்படின்னு சயின்டிஸ்ட்லாம் பேசிட்டு சுத்துறதெல்லாம் டோட்டலி வேஸ்ட். இந்த உலகத்துல எடுபடும் இவங்க பேச்செல்லாம். இவங்க திருப்பி ஃபோர்த் டைமென்ஷனுக்கு போய் அவங்களுடைய ஆத்மா, நிஜ ஆத்மாவை தேடி கண்டுபிடிச்சு ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபோர்த் டைமென்ஷன்ல தான் அவங்களுடைய வாழ்க்கைன்றது இருக்கும். அந்த வாழ்க்கையை முடிச்சா தான் சொர்க்கத்துல இடம் கிடைக்கும், சிக்ஸ்த் டைமென்ஷனுக்கு போக முடியும். அங்க ஃபோர்த் டைமென்ஷன்ல போய் இங்க பேசிட்டு இருக்கோம்ல, இந்த மாதிரிலாம் திமிரா பேசிட்டு இருந்தா அவ்வளவுதான், திருப்பி பேசவே முடியாது. அந்த மாதிரி பேசுற மாதிரி யாரா அந்த மாதிரி திங்கிங்ல யாராவது இருந்தாங்கன்னா ஃபோர்த் டைமென்ஷனுக்கு அனுப்ப மாட்டாங்க. அங்க நுழையிறதுக்கான டிக்கெட்டே நமக்கு கிடைக்காதுன்னு சொல்லி வச்சுக்கலாமா? திருப்பி திருப்பி திமிரா இருந்தீங்க, நம்ம யாரா நானா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் சரி, திமிரா இருந்தோம் கடைசி வரைக்கும் திருந்தலை அப்படின்னா திருப்பி திருப்பி இந்த உலகத்திலே தான் போடுவாங்க, சரிங்களா? பிறந்து பிறந்து நீ புரிஞ்சுட்டு பிறவி பெருங்கடலை முடித்து விட்டு வா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த உலகத்துல எல்லாமே நீங்க முடிச்சுட்டீங்கன்னா அதோட உங்களுக்கு முக்தி கிடையாது. முக்தி கிடைச்ச மாதிரி இறைவன் உருவாக்கி கொடுப்பாங்க உங்களுக்கு. ஆனா நீங்க எங்க போகணும்? ஃபோர்த் டைமென்ஷனுக்கு தான் போகணும். இந்த உலகத்துல இது வந்து நரகம். ஆல்ரெடி நீங்க ஃபோர்த் டைமென்ஷன்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க. அங்க தப்பு பண்ணனாலதான் இங்க நீங்க வந்திருக்கிறீங்க. அப்ப ஆல்ரெடி அங்க உங்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது, உங்களுடைய ஆத்மாவின் சாயல் இங்க வந்திருக்கு. சொல்ற நல்லா தெளிவா கேட்டுக்கோங்க, சரிங்களா? புரியலன்னா திருப்பி வீடியோ போட்டு கேட்டு கேட்டு பாருங்க, உங்களுக்கு புரிஞ்சிடும், ஓகேங்களா? ஒரு வாட்டி புரியாது இது நான் சொன்னேன்னா. அப்ப அங்க நீங்க வந்து தப்பு பண்ணனால இங்க வந்து பிறந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்ப உங்களுடைய லைஃபை இந்த உலகத்துல நீங்க வாழ்ந்து முடிச்சிட்டீங்க, எல்லாமே தெரிஞ்சிட்டீங்க, இறைவன் தான் எல்லாமே அப்படின்னு சொல்லி நீங்க தெரிஞ்சிட்டீங்கன்னா, இறைவன் முக்தி அளிக்கிற மாதிரி உங்களுடைய கடைசி நேரத்துல வந்தாங்கன்னா நீங்க டைரக்டா இறைவன்கிட்ட போக மாட்டீங்க, சரிங்களா? எங்க போவீங்க? ஃபோர்த்து டைமென்ஷன்ல ஆல்ரெடி உங்களுடைய லைஃபை ஒருத்தவங்க, உங்களுடைய ஆத்மா, நிஜ ஆத்மா வாழ்ந்துட்டு இருக்காங்க, அவங்களுக்குள்ள போய் ஜாயிண்ட் ஆயிருவீங்க. அந்த ஆத்மாக்குள்ள ஒன்றிணைந்து விடுவீர்கள். அவங்க தான் உங்களுடைய சோல்மேட், சரிங்களா? ஒன்றிணைந்து விட்டதுக்கு அப்புறம் அங்க உங்களுக்கு ஒரு லைஃப் இருக்கு ஆல்ரெடி. அந்த லைஃபை கரெக்டா வாழுவீங்க. அதுக்கு முன்னாடி தப்பா வாழ்ந்தீங்களா, இப்ப இந்த உலகத்துல நீங்க எல்லாமே தெரிஞ்சிட்டீங்கல்ல, வாழ்க்கைனா எது? கடவுள் தான் அத்தனையும். கடவுள் என்ன சொல்லியிருக்காங்களோ அதைத்தான் நம்ம வாழணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நம்ம கடவுளை மீறி எப்பயுமே போகக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா இந்த உலகத்துல? அப்ப நீங்க எல்லாமே உங்களுடைய ஆத்மா வந்து கரெக்டான நிலைக்கு போயிருச்சு அப்படின்னு கடவுள் தெரிஞ்சுட்டாங்க அப்படின்னா உங்களை ஃபோர்த்து டைமென்ஷன்ல கொண்டு போய் விட்டுருவாங்க. நீங்க கடைசி வரைக்கும் தேரவே இல்லைன்னா திருப்பி திருப்பி இங்கே தான் போடுவாங்க. இங்கே பிறந்து பிறந்து சுத்திக்கிட்டே இருக்க வேண்டியதா. நான் தெரியாம கேட்கிறேன், நல்லாவா இருக்குது இந்த உலகத்துல நம்ம பிறந்து பிறந்து வாழ்றது? அப்படி ஜாலியாவா இருக்கு? நரகம்னு சொல்லிட்டேன். நரகம் எப்படி இருக்கும்? எல்லாமே கஷ்டமா தான் இருக்கும். பணங்காசு அதிகமா வச்சிருக்காங்க. அப்ப அவங்களாம் சொர்க்கத்துல வாழ்ற மாதிரி அந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க? சத்தியமா கிடையாது. அவங்களுக்கும் கஷ்டம் இருக்கும், எல்லாருக்குமே கஷ்டம் இருக்கும் இந்த உலக. அப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஃபோர்த்து டைமென்ஷன் தான் நம்மளுடைய நிஜ வாழ்க்கை, சரிங்களா? அதையும் விட நிரந்தரமான வாழ்க்கை இன்னொன்னு இருக்கு, சொர்க்கம். அது சிக்ஸ்த் டைமென்ஷன்ல இருக்கு. உங்க லைஃப் ஸ்பேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல தெரியுமா? லைஃப் ஃபுல்லாத்தையும் நீங்க கம்ப்ளீட் பண்ணாதான் சிக்ஸ்த் டைமென்ஷன்ல உங்களுக்கு இடமே கிடைக்கும். அங்க போறதுலாம் அவ்வளோ சாதாரண கிடையாது. அப்ப அதுக்கு முதல்ல நீங்க எங்க போகணும்? ஃபோர்த் டைமென்ஷனுக்கு போகணும். அங்க போய் லைஃபை கடவுளை உணர்ந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு அடுத்து சிக்ஸ்த்து டைமென்ஷன்ல இருக்கக்கூடிய பெருமாள் மற்றும் லக்ஷ்மி தேவி இருக்கக்கூடிய பரமாத்மாவே டைரக்டா ஆட்சி செய்யக்கூடிய அந்த இடத்துக்கு நம்ம போகணும். அங்க நம்மளுடைய லைஃப் போதும்னு நினைக்கும் போது சிவன் பார்வதி நம்மளை முத முதல்ல படைத்த இறைவன், பிரபஞ்சத்தையே படைத்த இறைவன்ட்ட இறைவனோட இறைவனா ஐக்கியமாயிர வேண்டியது. அதுதான் உண்மையான முக்தி, மோட்சம்ன்றது. இங்க நம்ம இறந்துட்டோம் அப்படின்னா அது பேர் மோட்சம் கிடையாது, சரிங்களா? கடவுளே வந்து தரிசனம் கொடுத்து, நம்ம சாகிறது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கடவுளே வந்து தரிசனம் கொடுத்தாலும் கடவுளை அடைய முடியாது. மோட்சம் இங்கு உங்களுக்கு கிடைக்காது. மாணிக்க வாசகரா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, இங்க இருந்து போய் மோட்சம் அடைகிற நிலைனா இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னா ஃபோர்த்து டைமென்ஷனுக்கு போக போறோம் அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் லெவலுக்கு போயிட்டோம். அப்ப அங்க இருந்து சிக்ஸ்த் டைமென்ஷனுக்கு போகணும். அங்க முடிச்சு தான் எதுவும் அற்ற நிலை, ஆதியும் அனாதியும் அற்ற நிலை ஒண்ணு இருக்குல்ல, இல்லைன்னா ஆதி அனாதின்னு வச்சுக்கோங்க. அந்த ரூபமாகிய எதுவும் அற்ற அந்த கருப்பு ரூபமா இருக்கக்கூடிய அத்தனை பிரபஞ்ச படைப்பையும் பரம்பொருளை படைத்த இறைவன் இறைவி கூட இணைந்து இறைவனாகவே மாறணும். அதுக்கப்புறம் ஆத்மாவே இல்லை, நமக்கு பிறவியே கிடையாது அப்படின்ற நிலைக்கு போகணும் அப்படின்னா இத்தனை லெவல்ஸ் நம்ம கடந்து தான் போக முடியும், சரிங்களா? இங்கேருந்து டைரக்டா டு the கார்டெல்லாம் யாரும் போக முடியாது, ஓகேங்களா? சரி, அப்ப இது நரகம்னு சொல்லிட்டு இதுக்கேத்த அப்ப நரகம்னா இந்த உலகம் பூரா என்ன சட்டியில போட்டா வறுத்துக்கிட்டு இருக்காங்க? கிடையாது, சரிங்களா? அப்ப இந்த நரகத்துல அப்ப கடவுள் எவ்வளவு கருணையுடையவர்னு பாருங்க, பார்த்து பார்த்து பண்றாங்க. நரகத்துல பிறந்தாலும் நமக்கு எல்லா நேரமும் எல்லாமே எல்லா வளங்களும் கிடைக்கக்கூடிய அளவுக்கு நம்மளை வச்சிருக்கிறாங்கன்னா அப்ப ஏதோ சில புண்ணியங்கள் நம்ம போன ஜென்மத்துல செஞ்சுட்டு வந்திருப்போம். அதனால அப்போ அந்த புண்ணியத்தெல்லாம் கொஞ்சம் பயன்படுத்துங்க. திருப்பியும் அந்த புண்ணியெல்லாம் எனக்கு கிடைச்சிச்சு, அதனால நான் இஷ்டத்துக்கு வாழ்வேன், தப்பு பண்ணுவேன்னு சொல்லிட்டு சுத்தக்கூடாது. அப்புறம் திருப்பி பாவமாயிரும். ஓகேங்களா? அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும்னா முதல்ல இந்த உலகத்தை கடவுள் எப்படி வடிவமைச்சிருக்காங்க அப்படின்றத முதல் முதல்ல யாருக்கு சொன்னாங்க தெரியுமா? நிறைய மெய்ஞானிகளுக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் சொல்லி இந்த உலகம் புரிஞ்சுக்கலை அப்படின்றனால ஒரு சயின்டிஸ்டுக்கு சொன்னாங்க. அந்த சயின்டிஸ்ட் தான் சர் ஐசக் நியூட்டன். அவங்களுக்கு கடவுள் தரிசனம் கொடுத்தாங்களா அப்படிலாம் கேட்டிங்கன்னா எனக்கு தெரியாது. ஆனால் கடவுள் உண்மையிலே இந்த உலகத்துல என்ன விதிகள் வச்சு செட்டப் பண்ணி படைச்சு வச்சாங்களோ அந்த விதி எல்லாமே அவங்க கரெக்டாக கொடுத்துருக்குறாங்க இந்த உலகத்துக்கு. அதை மாற்றி விட்டது யாருன்னா ஐன்ஸ்டீன், ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் இருக்காங்கல்ல, சர் ஐசக் நியூட்டன் தான் உண்மையிலே இந்த தேர்ட் டைமென்ஷனல் கேலக்ஸி ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகக்கூடிய தியரியை இந்த உலகத்துக்கு முதல் முதல்ல சொன்னவங்க. சரிங்களா? அந்த தியரியை நீங்கள் தேர்ட் டைமென்ஷன் முழுக்க, நான் சொல்கிறது இந்த வேர்ல்டு இல்லை, தேர்ட் டைமென்ஷனில் இருக்கக்கூடிய கேலக்சியில் நீங்கள் எங்கே அப்ளை பண்ணாலும் அது கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகும். தேர்ட் டைமென்ஷனை தாண்டினா தான் அந்த தியரி ஒர்க் அவுட் ஆகாது. சரிங்களா? நமக்கு இந்த டைமென்ஷனில் தான் இப்போ வாழ போகிறோம். அப்போ இங்கே வாழ்கிறதுக்கு ஏற்ற அளவு தியரி தெரிஞ்சால் நமக்கு போதும் இல்லை. அடுத்த டைமென்ஷனில் என்ன இருக்குன்றது நமக்கு எதுக்கு? கரெக்டாக? அப்போ அது அந்த தியரியை தெளிவாக புரிய விடாமல் நம்மளை முட்டாளாக்குனது சர் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். சரிங்களா? தப்பு தப்பாக குவாண்டம் மெக்கானிக்ஸ்னு ஒன்றை கொண்டு வந்து அதெல்லாம் தேவையே கிடையாது. சரிங்களா? கிளாசிக்கல் மெக்கானிக்ஸ் தான் என்னைய பொறுத்த வரைக்கும் உண்மையான தியரி. அதில் இருக்கிறத மறைச்சு மக்களை முட்டாளாக்கி இந்த உலகத்திலே நரகத்துக்குள்ளே திருப்பி திருப்பி பிறந்து பிறந்து கடவுளை உணர விடாமல் சாவடிக்கணும் அப்படின்னு ஒரு பிளான் போட்டு தான் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் வந்து அந்த வேலையை பண்ணது. சரிங்களா? சாத்தானின் துணை கொண்டு கடவுளுக்கான டெஃபினிஷன் E = mc² கடவுளுக்கான டெஃபினிஷன் சொல்லிட்டு அதை எதை வச்சு சொன்னாங்கன்னா கடவுள்கிட்ட கேட்டு சொல்லலை, சாத்தான் பேச்சை கேட்டு சொன்ன விஷயம். சரிங்களா? அதுக்காக ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொன்ன தியரியெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியாது, அது உங்கள் பிரச்சனை. ஓகேங்களா? நான் ஃபாலோ பண்ண மாட்டேன். அது அப்போ உண்மையான தியரி அண்ட் கான்செப்ட் எல்லாம் யார் கொடுத்தது அப்படின்னா சர் ஐசக் நியூட்டன். அதை திருப்பி இந்த உலகத்துக்கு நான் வந்து அவங்க சொன்ன தியரிஸ் அண்ட் கான்செப்ட் எல்லாத்தையும் இந்த உலகத்துக்கு ரீக்ரியேட் பண்ண விரும்புகிறேன். சரிங்களா? ரீடிஸ்கவர்னு வச்சுக்கலாம், நீங்கள் என்ன வேணால் வச்சுக்கோங்க. அதெல்லாம் திருப்பி இந்த உலகத்தில் கொண்டு வந்து எல்லாரையும் அப்ளை பண்ண சொல்லி ஒரு லைஃப்பை வந்து எல்லாருக்கும் புரிய வச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் விரும்புகிறேன். அப்போ தான் ரியல் லைஃப்பை நீங்கள் வாழ்ந்துட்டு போவீங்க. அப்போ தான் ஃபோர்த்து டைமென்ஷனை நோக்கி நம்ம பயணம் செய்ய முடியும். சரிங்களா? இந்த உலகத்தில் இருந்துக்கணும்னு நினச்சிங்கன்னா நான் சொல்கிறத கேட்க வேணாம். உங்கள் லைஃப்பை சீக்கிரம் இந்த நரகத்தில் முடிச்சுட்டு ஃபோர்த்து டைமென்ஷனில் இருக்கக்கூடிய உங்களோட சோல் கூட போய் நீங்கள் ஜாயின் ஆகிட்டு ரியல் லைஃப்பை வாழணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அங்கே வந்து நிரந்தரம் இல்லாததெல்லாம் எதுவுமே இருக்காது. உங்களுக்கு பிடிச்சவங்க உடனே உங்களை விட்டு போயிடுவாங்க, அந்த மாதிரி கொடுமையெல்லாம் அந்த உலகத்தில் இருக்காது. சரிங்களா? அதை விட சொர்க்கத்தில் சுத்தமாகவே எந்த கொடுமையும் இருக்காது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஹாப்பினஸ் தான். இதில் கூட ஃபோர்த்து டைமென்ஷனில் கூட ஹாப்பினஸ், சேடு அப்படின்றதெல்லாம் மாற்றி மாற்றி இருக்கும். இந்த உலகத்தில் இருக்கிறத விட கொஞ்சம் ஓரளவுக்கு திருப்தியாக இருக்கிற அளவுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கும் ஃபோர்த்து டைமென்ஷனில். சிக்ஸ்த்து டைமென்ஷனில் எல்லாமே சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான். நம்ம வாழ போகிறதே நம்மளோட சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக தான் சிக்ஸ்த்து டைமென்ஷன்லேயே வாழ போகிறோம். சரிங்களா? இதோட நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போயிடாது அப்படின்றத இந்த உலகத்துக்கு எடுத்து சொல்லி உங்க எல்லாரையும் பயமுறுத்தாமல், நீங்கள் பிறந்துட்டீங்க அப்படின்னாலே ஏதோ ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வாங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்றதுக்காக உங்களுடைய வாழ்க்கையை முடிச்சிடாதீங்க, இதோட உங்கள் வாழ்க்கை முடிஞ்சிடாது, பயப்படாதீங்க அப்படின்னு எடுத்து சொல்கிறதுக்காக தான் நான் என்னுடைய வீடியோஸ் எல்லாமே இந்த உலகத்துக்காக போட்டுட்ருக்கேன். சரி, எல்லாம் பேசி முடிச்சாச்சா? இப்போ வந்து சர் ஐசக் நியூட்டன் மூலியமா கடவுள் இந்த உலகத்துக்கு எடுத்துரைத்த விதிகள், இந்த உலகத்தை எப்படி டிசைன் பண்ணி படைச்சிருக்காங்க, இதுல நம்ம எல்லாரும் எப்படி வாழணும், ஒவ்வொரு பொருட்களும் எப்படி இயங்குது இந்த உலகத்துல அப்படின்ற தியரியில சர் ஐசக் நியூட்டன் மூணு லாஸ் சொல்லியிருக்காரு. நியூட்டன்ஸ் லாஸ் அப்படின்னாலே 3 லாஸ் இருக்குது. அந்த 3 லாஸும் என்னன்னு சொல்லி நம்ம தெளிவாக பார்த்துட்டோம்னா உங்களுக்கு லைஃப்ன்றதே புரிஞ்சிடும். சரிங்களா? அதை ஃபுல்லாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அடுத்து என்னோட ஃபேஸ் காட்ட மாட்டேன். இந்த இது இருக்குது தெரியுமா, இது உங்களுக்கு கிளியராக தெரியல. அடுத்து இந்த ஃபோன் இந்த பக்கம் திருப்பி இங்கிட்டு வச்சு வீடியோவில் பேசி காட்டுவேன். சரிங்களா? என்று கூறி விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம். இப்போ இந்த சைடு இருக்கக்கூடிய லாஸ் எல்லாம் நான் ஒவ்வொன்றா எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், பாருங்கள்.
Om Namah Shivaya, Namah Shivaya, Namah Shivaya.